கன்னிராசி நண்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சனி பகவான் ஏழாம் இடத்துல, குறிப்பாக கண்டகச்சனி அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள். நிறைய பேர் பயமுறுத்துவாங்க, பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கண்டகச்சனிங்கிறது பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இதை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிராசிக்கு நான்கு ஏழுக்கு வேண்டியவர் யார்? பகவான் குரு. பிரமாதமான நிலையில் இருக்கார் பதினொன்றில். அப்போ கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கணும். நல்ல பலன்லாம் என்ன? எதிர்பார்க்கிறத விட நாம் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை பண்ண வேண்டிய நெசசரி இருக்கும். அப்போ கிடைச்ச வேலையை நம்ம திருப்திகரமாக தக்க வச்சுக்க முடியுமா? அதில் ரிசல்ட் வருமா? டெஃபினட்டாக வரும், ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த வேலையை நீங்கள் உறுதியாக முன்னேற்றங்களை, பொருளாதார மேம்பாடுகளை கண்டிப்பாக இந்த மாதத்தில் கொடுத்து தான் ஆகும். ஹெல்த் மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது. கொஞ்சம் மோர் இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா? டெஃபினட்டாக நான் நவம்பரில் நான் பர்மிட் பண்ண மாட்டேன். கன்னிராசி என்பவர்கள் குறிப்பாக இருபது முப்பது வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கும், அல்லது அவருடைய பெற்றோர்கள் இருந்து அந்த குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அது ஒரு சுப செலவு. வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா? வாய்ப்பில்லை. வீடு கட்டுறதுக்கோ நிலம் வாங்குறதுக்கோ இந்த காலகட்டத்தில் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்டரான ஒரு நேரங்களில் பண வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும். பணம் இருக்கிறவங்க கடன் வாங்கி செய்யாதீங்க. அருகாமையில் உள்ள வைணவ ஆலயங்கள், குறிப்பாக பெருமாள் ஆலயத்தில் போய் வழிபடுவது, முடிந்தவனுக்கு உதவி செய்வது, இது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும் என்று சொல்லி எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் இங்கே பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.